வணக்க நண்பர்களே, நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, ஆஃப்டர் pgtrb தேர்வுக்கு பிறகு தேர்வர்களுடைய நிலைமை தற்போது எப்படி உள்ளது, அதை தான் நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலி பணியிடங்களின் எண்ணிக்கை அதிகரிக்குமா இல்லது அதிகரிக்காதா அப்படின்ற மாதிரி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். நண்பர்களே, தற்போது இருக்கும் சூழ்நிலையில் pgtrb தேர்வர்கள் நிலைமை கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா வந்து இப்போது வரைக்கும் வந்து பார்த்தோன்னா அந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீ மட்டும்தான் இருக்குது. அதை வைத்து ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க மதிப்பெண்கள் இவ்வளோ தான் இருக்கும் அப்படின்ற நிலைமையில் தான் இருக்கிறாங்க. இந்த நிலைமை வந்து எப்போது மாறப்படும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவங்க கவர்மெண்ட்டு அஃபிஷியலாக வந்து ஆன்சர் கீ வெளியிட்டு ரிசல்ட்டு வெளியே வரும்போது தான் அவங்களுடைய மனநிலை வந்து ஒரு தெளிவுக்கு வரும். சரிங்களா? அது வரையில் வந்து பார்த்தோன்னா இந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீழே இது வருமா அது வருமா இல்லை இது எக்ஸஸாக வந்து ஆன்சர் வருமா அப்படிலாம் தான் வந்து பார்த்துட்ருப்பாங்க. அப்போ இதுக்கு ஒரே வழி வந்து பார்த்தோன்னா அவங்க கவர்மெண்ட்டு டென்டேட்டிவ் ஆன்சர் கீ விட்டதுக்கப்புறம் அந்த ஃபைனல் ஆன்சர் கீ விட்டால் தான் இவங்களுடைய மனநிலை வந்து தெளிவாகும் என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதேமாதிரி காலி பணியிடங்கள் எண்ணிக்கை உயரக்கூடுமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பொறுத்திருந்து பார்க்கலாம். காலி பணியிடங்கள் உயர்வு இருந்தால் கூட ரொம்ப அதிகமாகலாம் இருக்காது. சரிங்களா? அந்த அளவில் தான், குறைவான எண்ணிக்கையில் தான் அவங்க வந்து சப்ஜெக்ட் வைஸை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அது நம்ம எக்ஸ்பெக்டடாக தான் சொல்கிறோம். சரிங்களா? கட்டாயம் வந்து இந்த காலி பணியிடங்கள் அதிகரிக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அதேமாதிரி வந்து எல்லாரும் சொல்கிறாங்க, எல்லா வீடியோலும் சொல்கிறாங்க, தமிழ் தேர்வு, அந்த தமிழ் தகுதி தேர்வு வந்து நிறைய பேர் தோல்வி அடைந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட அளவில் தான் நண்பர்களே தோல்வி அடைந்திருப்பாங்க. ஏன்னா வந்து எல்லாருமே இந்த group four, group two, group ஒன்றுக்கெலாம் prepare வந்து பண்ணுறாங்க தமிழ்லாம். அதால் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயம் ஓரளவுக்கு கணிசமாக ஹையஸ்ட் மார்க் இருக்கிறவங்க இந்த தமிழ் தகுதி தேர்வு குறைவாக இருக்கலாம். சரிங்களா? மற்றபடி வந்து ரொம்ப அதிகமாகலாம் இருப்பாங்களா அப்படின்னு போகும்போது கண்டிப்பாக சந்தேகமே. சரிங்களா? ரொம்ப அதிகமாகலாம் இருக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே எல்லா எக்ஸாமும் எழுதுகிறாங்க இப்போ இருக்கிற நிலைமையில. சரிங்களா? இப்போ கூட பாருங்கள், நம்ம தேர்வர்கள் வந்து அடுத்து என்ன எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு தான் வந்து யோசனையில் இருக்காங்க. நமக்கு தெரிஞ்ச நிறைய பேர்.
சரிங்களா? ஏன்னா இதை நம்ப முடியாது, இந்த மார்க் இவ்வளோ குறைவாக இருக்குது, அவ்வளோ குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஒரு மனநிலை வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ணிக்கினாங்க. இப்போ அடுத்து வந்து எந்த தேர்வுக்கு வந்து படிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து அவங்களுடைய மனநிலைமை தற்போது போயிட்டுருக்குது நண்பர்களே. எனவே கண்டிப்பாக தேர்வுகளுடைய நிலைமை தற்போது இப்படி தான் உள்ளது. சரிங்களா? காலி பணியிடங்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும் போது நாமளும் வந்து பதிவு போடலாம். அது வந்து அது அரசின் கொள்கை முடிவு. சரிங்களா? அது அவங்க என்ன டிசிஷன் எடுக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் வேக்கன்சி அதிகரிக்குமா இல்லை அதிகரிக்காதா அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிய வரும். நாமளும் நம் pgtrb தேர்வர் சார்பாக நம்ம வந்து தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கலாம். கண்டிப்பாக வந்து ஓரளவுக்கு வந்து காலி பணியிடங்கள் அதிகரித்து கொடுங்க, ஏன்னா இவ்வளோ நாளைக்கு அப்புறம் வந்து pgtrb exam நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கோரிக்கை வைக்கலாம். மற்றபடி வந்து பார்த்தோன்னா அவங்கள கம்பலும் பண்ண முடியாது. அவங்க என்ன நிலைமை எப்போது எடுப்பாங்களோ அப்போது தான் எடுப்பாங்க. எனவே நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.